சத்திரக்குடியில் 7ஆம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ பெருவிழா. நவதானியங்களால் வளர்க்கப்பட்ட முளைப்பாரியை காவடி வடிவில் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய இளைஞர்கள். 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தவாறு நீர்நிலைகளை கரைத்து கும்மி கொட்டி வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட இந்த கோவிலில் 7ஆம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ பெருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை நடப்பது வழக்கம். இன்று முளைப்பாரி உற்சவ பெருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெண்கள், ஆண்கள் பாரம்பரிய உடை அணிந்து கோவில் வளாகத்தை சுற்றி கும்மி அடித்தும் ஒயிலாட்டம் ஆடியும் உற்சாகத்தோடு கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் சந்தன பிரியாவை சத்திரக்குடி சரஸ் பிரதர்ஸ் சார்பாக மேளதாளங்கள் முழங்க வெடி வெடித்து உற்சாக வரவேற்று அளிக்கப்பட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். தொடர்ந்து முத்துமாரி அம்மனுக்கு 11 வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் கூட்டு பிரார்த்தனை வழிபாடுகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சி நிறைவாக 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தவாறு சத்திரக்குடியின் முக்கிய சாலை வழியாக வலம் வந்து நீர்நிலைகளை கரைத்து வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தேவேந்திர குல வேளாளர் சங்கம், தளபதி வெண்ணி காலடி தேவேந்திரனார் இளைஞர் மன்றம், அனைத்து மகளிர் மன்றம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது.
ஓகே.
மலைமீது, மலைமீது.